அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து ஐயா திரு குங்கும சித்தர் அவர்கள், அவர் வந்து இப்போ புதுசாக ஆன்மீகமும் சினிமாவும் அப்படிங்கிற தலைப்பில் சில கருத்துக்களை வந்து அவர் பேச இருக்கிறாரு. ஐயா வணக்கம். ஐயா நேயர்கிட்ட நீங்கள் பகிர்ந்துங்க உங்களுடைய அந்த ஆன்மீகமும் சினிமாவும் உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னென்ன மாதிரி விளக்கங்களோ அதெல்லாம் தெளிவாக நீங்கள் பகிர்ந்துங்க.
வணக்கம். ம். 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 நன்றி ஐயா நடராஜன்.
ஆ சொல்லுங்கள். ம்.
அன்பான யூடியூப் நிகழ்ச்சியை தினசரி கண்டுபிடித்து கொண்டிருக்கின்ற யூடியூப் நேயர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் இந்த சந்திரோதயம் யூடியூப் சேனல் மற்றும் எங்களது நிறுவனத்திற்கு சித்தர்கள் மறுபடி மார்க்கம் மக்கள் பேரவையினுடைய Siddhar dot Murasu YouTube channel வாயிலாகவும் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறோம். கடந்த காலத்திலே சித்தர் டாட் முரசு யூடியூப் சேனலிலே நாம் இணைத்துள்ள ஆன்மீக சம்பந்தப்பட்ட மனிதநேய கதைகளை நீங்கள் நுகர்ந்திருப்பீர்கள் என நம்புகிறேன். இப்பொழுது அதனுடைய தொடர்ச்சியாக ஆன்மீகமும் சினிமாவும், இந்த ஆன்மீகத்தில் சினிமா பின்னி பிணைந்தது, சினிமாவிற்குள் ஆன்மீகம் எந்த அளவிற்கு வெளிப்படுத்தினார்கள் என்கின்ற ஒரு நல்லதொரு நிகழ்ச்சியை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நான் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன். அரியவனை எல்லோரும் குங்கும சித்தர் என்று அழைப்பார்கள். மற்றும் சித்தர்கள் மறுமொழி மார்க்கம் மக்கள் பேரனுடைய நிறுவனர் தலைவராக நாம் இன்றைய தினம் உலகெங்கும் பயணித்து கொண்டிருக்கிறோம். முதற்கண் கடவுளுக்கும் உங்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பானவர்களே, ஆன்மீகம் என்றால் என்ன? முதல்ல அந்த இதை நம்ம தெளிவடைஞ்சணும். ஒரு மனுஷன் திடீர்னு எழுந்து குளிச்சுட்டு ஒரு வெறுமனே கோயிலுக்கு போயிட்டு சாமியை கும்பிட்டுட்டு வருவது ஆன்மீகம் அல்ல. இரண்டு ரூபாய் கற்பூரத்தை ஏற்றிவிட்டு ரெண்டு கோடி ரூபாய் கேட்பது ஆன்மீகம் அல்ல. அடுத்த வீட்டுக்காரன் அண்ணன் தம்பி நல்லா இருந்தால் ஆறு நாள் ரூமு போட்டு அழுவதும் ஆன்மீகம் அல்ல. ஆன்மீகம் என்பது ஒரு மனதார உள்ளார்ந்து வேண்டுவது. இந்த பிறப்பு பிறக்கும்போதே கடவுள் நம்மளை வந்து சிருஷ்டி பண்ணிடுறான். நீ இதுவாகத்தான் வருவாய், நீ இதுவாகத்தான் ஆவாய் என்பது இறைவனுடைய கட்டளை. அதன்படி தான் நம்ம பாடுறோம். அதுக்காக தான் கவிஞரில் சித்தர் கண்ணதாசன் பாடினார், ஆறு மனமே ஆறு அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு, சேர்ந்து மனிதன் வாழும் வகையில் தெய்வத்தின் கட்டளை ஆறு என்று பாடினார் கவிஞரில் சித்தர் கண்ணதாசன். எது ஆன்மீகம்?
எவன் ஒருவன் பிறரை இரத்த கண்ணீர் வடிக்க வைக்க விடாமல் ஆனந்த கண்ணீர் வருகிறதோ அங்கு தவழ்வது ஆன்மீகம். தான் தாய் தந்தையரை, உற்றார் உறவினரை, அக்கால், தம்பி, அண்ணன், தங்கை மற்றும் உறவுகள் அனைவரையும் ஒருங்கிணைத்து அவர்கள் மனம் குளிரும்படியாக, குறிப்பாக தாய் தந்தை மனம் குளிரும்படியாக எவன் நடந்து கொள்கிறானோ அங்கு தவழ்வது ஆன்மீகம். மற்றும் ஒரு ஆன்மீகத்துறையை சார்ந்த மெய்யன்பர்களிடம் பணிவுடனும் கனிவுடனும் நடந்து கொண்டு தன்னால் முடிந்த உதவிகளை பிறரிடம் கடன் வாங்காமல் தன் கையில் இருக்கும் தொகையில் ஒரு பத்து ரூபாய் தானம் செய்தால் கூட அங்கு தவழ்வது ஆன்மீகம். ஏழை எளிய மக்கள் படிக்க முடியாமல் தவிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தன் கை காசில் ஒரு பத்து ரூபாய் நோட்டு புத்தகம் பேனா வாங்கி கொடுத்தால் கூட அது ஆன்மீகம். கடன்படாமல் தன் கையில் இருக்கும் காசிலே ஏழை பாடைகளுக்கு அன்னதானம் என்ற ஒரு நிகழ்ச்சி செய்தால் அது ஆன்மீகம். இப்படி எல்லா நிலைகளிலும் நாம் ஏற்கனவே சொல்லார் போல் நாம் பிறக்கும் போதே என்ன நிலை அடைய வேண்டும் என்பது இறைவன் வகுத்த விதி. நாம் பிறப்புக்கும் இறப்புக்கும் நடுவிலே இங்கே வாழ்கிறோம். அப்போ மனிதனாக வாழ்கின்ற இடத்திலே ஆண்டவனுடைய லீலை, ஆண்டவனுடைய அருள் நிச்சயமாக இருக்கும். அப்பொழுது ஆன்மீகம் என்பது அளப்பிற்கரியது. இந்த பிரபஞ்சம் தோன்றி எத்தனையோ லட்சம் வருடங்கள் என்று சொல்கிறார்கள். இதிலே பல்வேறு நபர்களை, பல்வேறு ஆன்மீகவாதிகளை, பல்வேறு யோகிகளை, பல்வேறு ஞானிகளை, தவசிகளை இத்தனையும் கொடுத்தது ஆன்மீகம். அதையெல்லாம் விட நம்மை மனிதனாக பிறர் மதிக்கும்படியாக செய்வது ஆன்மீகம். இது ஆன்மீகத்தில் மட்டும்தான் ஒரு நல்ல செயலை இறைவனுடைய அருளால் நாம் பெற முடியும். ஆக ஆன்மீகத்தை என்றும் போற்றுவோம். என்றும் நாம் எந்த தெய்வத்தை வணங்குகிறோமோ அந்த தெய்வத்தை மனதால் போற்றுவோம். ஆன்மீகத்திலே மிக சிறந்தது எவன் ஒருவன் தன் தாய் தந்தையை கடைசி வரை பேணி பாதுகாத்து அவர்களை அவர்கள் சொல்படி நடந்து கொள்கிறானோ அங்கு ஆண்டவன் நிச்சயமாக குடியிருப்பான்.